வணக்கம். கர்ண யட்சணியோட வசிய முறையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா மோகினி வசியமும் இதே மாரி தான் இருக்கும். என்ன ஒரு விஷயம்னாக்கா, இது எந்திரத்து மூலயமா வசியம் பண்ண போகிறது. எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும், அதாவது எந்த அடங்காத பெண்ணாக இருந்தாலும் அடக்கி சிறப்பான முறையில் வசியம் பண்ணலாம். அந்த பொண்ணை நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பாங்க. என்ன சொன்னாலும் தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்த வேண்டாம், சரிங்களா? உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு பொண்ணு இருக்காங்க, எனக்கு இவங்க பேச்சே கேட்க மாட்றாங்க, இல்லை என் கூட தான் இவங்க இருந்தாங்க, இப்போ பேச மாட்றாங்க, வேற ஒரு தொடர்பில் இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களோட ஃபோட்டோ உங்களோட ஃபோட்டோ வச்சு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற மாதிரி இருக்கும். நம்ம இங்கே பிரிண்ட் அவுட் எடுத்து பூஜையை முடிச்சிட்டோம்னாக்கா பன்னெண்டு நாளில் வசியம் ஆகிடுவாங்க, சரிங்களா? சிறப்பான முறையில் வசியம் பண்ணிடலாம், கேரண்டியாக இருக்கும். காம வசியமும் இப்படி தான், சரிங்களா? காம வசியமும் இப்படி தான். யார் யாரெல்லாம் வந்து போயிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டுலாம் வருத்தப்படாதீங்க. வாழ போகிறது ஒரு முறை தான். அதுக்காக நீங்கள் சூசைடு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து டிப்ரெஷன் லெவல்லாம் போக தேவையில்ல. எல்லாத்துக்கும் வாழ்க்கையில் வழின்றது இருக்குது. எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் சிறப்பான முறையில் வசியம் பண்ணலாம். டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக. கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைனாக்கா வாட்ஸ்அப் வாங்க, ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். நல்லது.